ப்ரோ, என்ன இதுல இவ்வளவு சாமான் இருக்கு, என்ன இது?
இது எல்லாமே மூங்கில செய்கிற பொருட்கள், மரத்துல செஞ்ச யானை, இப்படியான விஷயங்கள் நாங்கள் வச்சிருக்கோம்.
ஓகே. ஆ
இது மூங்கில் தண்ணி போத்தல்.
ஓகே. ஆ
வவுனியா நகரசபை கண்காட்சியில் இன்றைக்கி நாங்கள் இது பங்கெடுக்கிறோம்.
ஆ
இது ஜுவல்லரி பாக்ஸ், மூங்கில செய்கிற ஜுவல்லரி பாக்ஸ். இப்படியான விஷயங்கள் இன்றைக்கு இருக்கு. இது சமையலறையில் பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள், சீரகம் மிளகு இதுகள் போட்டு வச்சிருக்கோம். அதே மாதிரி மூங்கில்ல செஞ்ச மணிக்கூடு, அதோட பக்கத்தில் ஒரு குட்டி யானை ஒன்று, சின்ன சின்ன மணிப்பர்சுகள் எல்லாமே புற்களால் செய்யப்பட்ட மணிப்பர்சுகள், புட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய புட்டுக்குழல், பிரியாணி செஞ்சு சாப்பிடக்கூடியது, அதே மாதிரி மூங்கில் பேனை, இப்படியான விஷயங்கள் இன்றைய நாள் நாங்கள் வச்சிருக்கோம். எங்களோட பொருட்களை பார்க்க உங்களுக்கு எப்படி இருக்கு?
நீங்க என்ன கடையா வச்சிருக்கீங்களா?
ஓ, கடையாக இருக்குது. வவுனியா வவுனியா டவுனில் சுத்தானந்த இந்திரஞ்ச மண்டபத்தோட இருக்குது.
எங்க எவ்விடத்துல இருக்கு?
அயம்ன்ற பேரில் கடை இருக்குது.
ஏன் இன்றைக்கு நகரசபையில இதை போட்டிருக்கீங்க?
நகரசபையில் இன்றைக்கு எல்லாருமே உள்ளூர் உற்பத்தியாளர் கண்காட்சி நடக்குது. இந்த கண்காட்சியால் எல்லா உள்ளூர் உற்பத்தியாளர் பொருட்களும் இந்த கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்படுது.
ஓகே.
அதில் அயமும் பங்கெடுக்கும்.